ரிஷபராசிக்கு இந்த வருஷம் முழுக்க சூப்பரான வருஷங்க. எதெல்லாம் நினைக்கிறீங்களோ அது எல்லாமுமே உங்களுக்கு இந்த வருஷம் முழுக்க வெற்றி அடையும். குடும்ப சாணத்துல வந்திருக்கிற குரு குடும்பத்துல நிம்மதி, அமைதி, சந்தோஷம், தெளிவு எல்லாத்தையுமே கொடுக்க போறார். நிறைய பணவரவு வரப்போகுது. முக்கியமான 3 விஷயத்துல குரு எங்கெல்லாம் பார்க்கறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, 6வது இடத்தை முதல் பார்வையா பார்க்கறார். மறைமுகமா இருந்த எதிரிகள் தொல்லை எல்லாம் விலகும். உங்களை எதிர்த்தவர்கள்லாம் காணாம போவாங்க. போட்டி பொறாம விலகும். வஞ்சம் சூழ்ச்சி விலகும். கடன் நெருக்கடிகள் எல்லாமும் விலகும். உடல்நல ரீதியா பாதிப்புல இருந்த ரிஷபராசிக்காரர்கள்லாம் ஆரோக்கியம் பெற்று சந்தோஷமா இருப்பீங்க. கொடுக்கல் வாங்கல் சிக்கல் தீரும். கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகள் ஏதாவது இருந்துச்சுன்னா உங்களுக்கு சாதகமான பலன் தரும். கூட்டு தொழில் சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியதா இருக்கும். விலகிய உறவும் விலகிய நட்பும் உங்களை தேடி வந்தே தீரும். அதற்கு அடுத்தது ரொம்ப முக்கியமானது 10வது இடத்தை குரு பார்க்கிறார். 10 குரு பார்க்கறதுனால புதிய பட்டமும் பதவியும் பேரும் புகழும் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைச்சே தீரும். இந்த வருஷத்துல உழைச்ச உழைப்புக்கெல்லாம் ஒரு அங்கீகாரத்தை கடவுள் கொடுக்க போறாரு. அதே மாதிரி கை நிறைய நிறைய பணம் வச்சுக்கிட்டு சந்தோஷமா இந்த உலகத்தை வளம் வர போறீங்க. ஸோ இந்த வருடம் உங்களுக்கான வருடம். இந்த வருஷம் முழுக்க உங்களுக்கு கடவுள் நிறைய நல்லது செய்ய போறார். அதை பயன்படுத்துங்க. அண்ட் மற்றும் ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.